தான் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பியது. நம்மளில் பலருக்கு பல கேள்விகள் இந்நேரத்தில் எழும். விண்வெளியில் என்ன சாப்பிட்டார்கள், எப்படி மலம் கழித்தார்கள் என்று. அந்த கேள்விகளுக்கான விடையை தற்போது பார்க்கலாம். சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் விண்வெளியில் தங்களுக்கு விருப்பமான உணவையே உண்டு வந்தனர். ஆனால் நம்மளைப் போல் அல்லாது அவர்களின் உணவு பல வழிகளில் வேறுபட்டதாக இருக்கும். விண்வெளி வீரர்களின் விருப்பமான உணவுகளை தவிர்த்து அவர்களின் தினசரி உணவில் பால், பீன்ஸ், பழங்கள், காய்கறிகள் மற்றும் கோல்டு காஃபி ஆகியவை அடங்கும். விண்வெளி நிலையத்தில் பல்வேறு நாடுகளின் சிறப்பு உணவுகளும் அவர்களுக்கு வழங்கப்படும். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் விண்வெளி வீரர்கள் உண்ணும் உணவு பூமியில் தயாரிக்கப்பட்டவைதான். அவர்களுக்கு வழங்கப்படும் உணவு பட்டியலிலிருந்து தங்களுக்கு பிடித்த உணவுகளை தேர்வு செய்து கொள்கிறார்கள். காலை, மதியம் மற்றும் மாலை என மூன்று வேளைக்கான மெனுவும் அவர்களே முடிவு செய்கிறார்கள். விண்வெளியில் உடலின் தினசரி தேவைக்கேற்ப விண்வெளி வீரர்களுக்கு வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் கிடைக்கும் வகையில் முழு மெனுவும் தயாரிக்கப்பட்டுள்ளது. அந்த உணவு ஆரோக்கியமானதாகவும் பேக் செய்வதற்கு எளியதாகவும் மற்றும் நீண்ட நேரத்திற்கு கெட்டுப்போகாதவாறும் இருக்கும். கடந்த ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பீட்சா, கிரில்டு சிக்கன் மற்றும் இறால் காக்டெயில்கள் சாப்பிட்டதாக நியூயார்க் போஸ்ட் செய்தி வெளியிட்டது. விண்வெளி வீரர்களுக்கு காலை உணவு தானியங்களுடன் கூடிய பால் பவுடர், பீட்சா, கிரில்டு சிக்கன், இறால் காக்டெயில் மற்றும் டூனோ ஆகியவை கிடைத்துள்ளதாக நிபுணர் கூறியுள்ளார். கடந்த செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நாசா வெளியிட்ட ஒரு படத்தில் வில்மோர் மற்றும் வில்லியம்ஸ் ஐஎஸ்எஸ்ஸில் உணவு உண்பதை காட்டியது. அமெரிக்காவின் ஹாஸ்டனில் உள்ள ஜான்சன் ஸ்பேஸ் சென்டரின் ஸ்பேஸ் ஃபுட் சிஸ்டம்ஸ் ஆய்வகத்தில் உணவு விஞ்ஞானிகள், உணவியல் நிபுணர்கள் மற்றும் பொறியாளர்கள் இந்த உணவுகளை ஆய்வு செய்வார்கள். சரி, சாப்பிட்ட பின்பு எப்படி மலம் கழிப்பார்கள் என்ற கேள்விதானே உங்களுக்கு எழும். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் திரவ கழிவுகள் ஒரு சிறப்பு நீர் சுத்திகரிப்பு நிலையம் மூலம் மறுசுழற்சி செய்யப்பட்டு மீண்டும் குடிநீராக மாற்றப்படுகின்றன. திடக்கழிவுகள் ஒரு பிளாஸ்டிக் பையில் வைக்கப்படுகின்றன. விண்வெளியில் புவியீர்ப்பு சக்தி இல்லாததால் கழிவுகள் கண்டிப்பாக மிதக்க நேரிடும். அதனால் திரவ மற்றும் திடக்கழிவுகள் மிதப்பதை தடுக்க கழிப்பறை தண்ணீருக்கு பதிலாக பாயும் காற்றை பயன்படுத்தி கழிப்பறையை சுத்தப்படுத்துகிறது. ஆனால் எல்லா கழிவுகளும் எங்கே போகின்றன? கழிவுகளை சேகரிக்கவும் ஒரு செயல்முறை உள்ளது. திடக்கழிவுகள் அனைத்து ஈரப்பதத்தையும் அகற்ற உலர்த்தப்பட்டு சுருக்கப்பட்டு விமானத்தில் காற்று புகாத கொள்கலன்களில் வைக்கப்படுகின்றன. இந்த கழிவுகள் ஆளில்லா சரக்கு விண்கலமான புரோக்ரஸ் விண்கலத்தில் டெபாசிட் செய்யப்படுகிறது. பின்னர் இந்த புரோக்ரஸ் விண்கலம் பூமியை நோக்கி அனுப்பப்படுகிறது. பூமியின் வளிமண்டலத்தில் இந்த விண்கலம் நுழையும் போது கழிவுகள் விடுவிக்கப்படும். வளிமண்டல வெப்பம் அவற்றை முழுமையாக